ஈஸ்வரனே வேண்டியதில்லை, குரு போதும். அல்லது ஈஸ்வரன் வேண்டுமானாலும் அவனையும் குரு மூலமே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று காட்டுவதற்காகத்தான் கதை புராணம் சொல்கிறேன். குரு செய்யும் பரம உபகாரத்துக்காக நாம் அவருக்கு செய்ய வேண்டியது பக்தி ஒன்றே. நம்பிக்கை எல்லாவற்றுக்கும் மூலம். இவர் நிச்சயம் கடை தேற்றுவார் என்ற உறுதியான நம்பிக்கை வேண்டும். பக்தி ஸ்ரத்தை என்பது அதைத்தான். குருவுக்கு குறை இருந்தாலும் ஈஸ்வர பக்தி என்று தனியாக ஒன்று செய்யாமல் குரு பக்தி மட்டுமே பண்ணிக் கொண்டிருந்தால் போதும் என்று சொல்வதை ஆக்ஷேபித்து ஒன்று சொல்லலாம். ஒருத்தரிடம் பரிபூர்ண பக்தி, இவர் நமக்காக மோட்ச பர்யந்தம் எதுவும் அனுகிரகிப்பார் என்ற நம்பிக்கை எப்போது வரும்? அவரிடம் கொஞ்சம் கூட தோஷமே இல்லாமல் இருக்க வேண்டும். அனந்த கல்யாண குணங்களும் நிரம்பியவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரிடம்தான் நம் ஹிருதயத்தில் பரிபூர்ணமான பக்தி உண்டாகும். அதேபோல அவர் சர்வ சக்தராகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் நமக்கு எதையும் அனுகிரகிக்க முடியும், மோட்ச பர்யந்தம் எதுவும் தர முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகும். ஈஸ்வரன் இப்படிப்பட்ட தோஷமே இல்லாத அனந்த கல்யாண குண நிலையன், அதோடு சர்வ சக்தனும் இகம் பரம் இரண்டிலும் அத்தனையும் அனுகிரகிக்க முடிந்தவன் என்பதில் சந்தேகமில்லை. யாருக்கும் இதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் இம்மாதிரி தோஷம் என்பது கிஞ்சித் கூட இல்லாதவராகவும் நமக்காக எதையும் சாதித்து தரக்கூடிய சர்வ சக்தி பொருந்தியவராகவும் இருக்கும் ஒரு குருவை நாம் எப்படி பெற முடியும்? என்னதான் மகான் என்றாலும் கோபம் கீபம் இப்படி ஏதோ ஒன்று, எதிலாவது அவருக்கு ஆசை துவேஷம் என்றெல்லாம் கொஞ்சமாவது இருக்கின்ற மாதிரிதானே அவர்களும் தெரிகிறார்கள். சர்வ சக்தி என்று எடுத்துக்கொண்டாலோ இவர் எதுவும் முடிகிற சர்வ சக்தர் என்று காட்டுகின்றபடி எந்த குருவாவது இருப்பதாக சொல்ல முடியுமா? அவர்களே போடுகிற பிளான்களில் கூட சிலது நிறைவேறாமல் போவதை பார்க்கிறோம். அவர்கள் தங்கள் காரியங்கள் நடப்பதற்கு ஈஸ்வரனை நம்பி பிரார்த்தித்துக் கொண்டு அந்த சக்தியைத்தானே நம்பி இருக்கின்றார்கள் என்று கேட்கலாம். இருக்கட்டும், அவர்களும் ஈஸ்வர சக்தியைத்தான் டிபெண்ட் பண்ணி கொண்டிருப்பதாகவும் அவர்களிடமும் கூட தோஷ லேசங்கள் இருப்பதாகவுமே இருக்கட்டும். ஆனால் எங்கும் நிறைந்துள்ள ஈஸ்வரன் அவர்களுக்குள்ளும் இருக்கிறானா இல்லையா? அவர்களையே தோஷ ரஹிதமான சுத்த வஸ்து, உத்தம குண சம்பன்னர், சர்வசக்தி மந்தர் என்று நினைத்து நாம் பக்தி பண்ணினால் நிஜமாகவே அவர்களுக்குள் அப்படி தோஷரகிதமாயும் சுத்தமாயும் கல்யாண குண பூரிதமாயும் சர்வசக்தி மயமாகவும் இருக்கிற ஈஸ்வரன் அந்த பக்தியை ஏற்றுக்கொண்டு நமக்கான அனுகிரகத்தை பண்ணாமல் போவானா என்ன? நாயினிடத்திலும் நாயை தின்கின்றவனிடத்திலும் கூட ஈஸ்வர பாவனை இருந்தால் வாஸ்தவமாகவே அவர்கள் மூலமாகவும் அவர் நமக்கு அருள் செய்வான் என்னும்போது நம்மை விட எவ்வளவோ மடங்கு சுத்தரான நல்ல குணம், ஒழுக்கம், கல்வி முதலியவை நிரம்பியவரான கருணையும் நம்மை காப்பாற்றும் எண்ணமும் உள்ளவரான நம்மை விட எவ்வளவோ மடங்கு அனுஷ்டான சக்தி, சாதனாபலம் ஆகியவையும் இவற்றால் பெற்ற அனுகிரக சக்தியும் உடையவரான குருவின் மூலம் அவரையே மனசார நம்பிக்கொண்டு கிடக்கின்ற நமக்கு அனுகிரகம் பண்ணாமல் கூட ஒரு ஈஸ்வரன் இருப்பானா என்ன? குரு பக்தியின் அனுகூலங்கள் சரி, ஆனால் வாஸ்தவத்திலே தோஷமில்லாமல் கொஞ்சம் கூட குணஹீனமில்லாமல் பரிபூர்ண சக்திமயமான ஒரு ஈஸ்வரன் இருக்கும்போது அவனையே நேராக பக்தி பண்ணாமல் இந்த அம்சங்களெல்லாம் நம்மை விட எவ்வளவு உசந்தவரானாலும் அவனைப் போல முழுக்க பர்ஃபெக்ட் என்று சொல்ல முடியாத ஒருவரை பர்ஃபெக்ட் தான் என்று நம் பாவனையால் பூர்த்தி பண்ணுவித்து பக்தி செலுத்துவானேன் என்று கேட்டால், ஈஸ்வர பக்தியை விட குரு பக்தியில் இருக்கிற அட்வான்டேஜை சொல்கின்றேன். முன்பே சொன்னேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்கிறேன். ஈஸ்வரன் கண்ணுக்கு தெரியவில்லை, இவரோ தெரிகிறார். இவரோடு கலந்து பழக முடிகிறது. நமக்கான நல்லது பொல்லாததுகளை ஈஸ்வரன் வாய்விட்டு சொல்வதில்லை. இவர் கர்ம ஸ்ரத்தையாக எடுத்துச் சொல்லி முட்டிக்கொள்கிறார். நாமும் இவரிடம் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று நன்றாக வழிகேட்டு பெற முடிகிறது. ஈஸ்வரனிடம் இருந்து அப்படி பெற்றுக்கொள்கிற அளவுக்கு நமக்கு தீவிர பக்தி ஸ்ரத்தை இருக்கிறதா? அப்புறம் ஈஸ்வரன் என்றால் எங்கேயோ எட்டாத நிலையில் இருப்பதாலேயே ஒரு பக்கம் அவனோடு நாம் கலந்து பழக முடியாது என்பதோடு, இன்னொரு பக்கம் கண்ணுக்கு வாக்கு மனஸ் எல்லாவற்றுக்குமே தான் எட்டாத நிலையில் இருக்கிற அவன் நாம் செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதனால் தண்டிக்க வேண்டியதற்கு தண்டிப்பான், அனுகிரகிக்க வேண்டியதற்கு அனுகிரகிப்பான் என்ற எண்ணமும் நமக்கு இல்லை. அவனுடைய பார்வையிலேயே இருக்கின்றோம் என்று தெரியாததால் தான் துணிந்து மனம் போனபடி எதுவோ பண்ணுகின்றோம். தப்பு பண்ணினால் தண்டனை என்ற பயமில்லாமல் பண்ணுகிறோம். அப்படியே நல்லது செய்வதென்றால் எந்த நல்லதானாலும் அதற்கு நாம் தேகத்தாலோ திரவியத்தாலோ ஏதாவது விதத்தில் கொஞ்சமாவது சாக்ரிஃபைஸ் செய்யாமல் முடியாது. இப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணுவானேன் என்று இருந்து விடுகிறோம். அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும் என்று பழமொழி இருக்கிறது. கொல்வது மட்டுமில்லை, நல்லது பண்ணுவது என்றாலும் அரசன் உடனே பொன் பொருள் ராவ் பகதூர் திவான் பகதூர் சர் வரைக்கும் பட்டம் கொடுக்கிறது போல தெய்வம் உடனே கொடுப்பதாக தெரியவில்லை. நம் புண்ணிய பாப கர்மங்களின் நல்ல கெட்ட பலன்கள் எத்தனையோ ஜன்மாந்தரங்களில் கோத்து வாங்கிக் கொண்டு போகும்படியாகத்தான் ஈஸ்வர தர்பார் நடக்கிறது. இப்படி எப்போவோ பண்ணியதற்கு எப்போவோ பலன் என்பதால் நாம் இப்படி பண்ணியதற்குத்தான் இந்த பலன் என்றே நமக்கு தெரியாமல் போய் தப்பு பண்ணுவதிலும் துளிர் விட்டு போகிறது. நல்லது பண்ணுவதற்கும் உற்சாகமில்லாமல் போகிறது. குரு எப்படி இருக்கிறார்? நாம் தப்பு பண்ணினால் உடனேயே எடுத்துச் சொல்லி கண்டிக்கிறார்.
நமக்கு உரைக்கும்படி கரித்து கூட கொட்டுகிறார். நாம் ஒரு தப்பு பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும் போது இது குருவின் காதுக்கு போய்விட்டால் என்ன ஆவது என்ற பயம் ஏற்பட்டு நம்மை கட்டி போடும். அவர் ஆத்மசக்தி நிறைந்த குருவாயிருந்தால் நாம் எங்கே என்ன தப்பு பண்ணினாலும் அவர் தாமாகவே தெரிந்து கொண்டு விடுவார். அவ்வளவு சக்தி இல்லாவிட்டாலும் அல்லது சக்தி இருந்தும் அதை வெளியில் காட்டாதவராக இருந்தாலும் மனுஷ்ய விளையாட்டு விளையாடுவதில் பல குருக்கள் இப்படி தெரிந்தும் தெரியாத மாதிரி இருப்பது உண்டு. இப்படி இருந்தாலும் வேறே யாராவது சொல்லி நம் தப்பு அவருக்கு தெரிந்துவிட்டால் அப்புறம் நம் கதி என்ன என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். அது நம்மை தப்பில் இருந்து தடுக்கும். இதே போல நாம் ஒரு நல்லது பண்ணினாலும் குரு அதை உடனே தாமாகவோ இன்னொருத்தர் சொல்லியோ தெரிந்து கொண்டு, அல்லது இது நாம் பண்ணிய நல்லதல்லவா, அதனால் நாமே எப்படியாவது அது அவர் காதில் விழுகிற மாதிரி செய்து விடுவோம், இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அவர் தெரிந்து கொண்டு நம்மை மெச்சி விசேஷமாக ஆசீர்வாதம் அனுகிரகம் பண்ணி மேலும் மேலும் உற்சாகப்படுத்துவார். ஒரேடியாக மெச்சினால் நமக்கு மண்டைகணம் ஏற்படும் என்பதால் தப்பாக சிஷ்யனை வெளிப்பட கண்டிக்கிறது போல அவன் செய்யும் நல்லதற்காக வெளிப்பட ஸ்லாகிக்க கூடாது என்று வைத்துக் கொண்டிருக்கும் குரு கூட சூக்ஷ்மமாக ஆனாலும் சிஷ்யனுடைய மனசுக்கு நிச்சயமாக தெரிவிக்கிற விதத்தில் ஏதோ ஒரு மாதிரி நம்முடைய சந்தோஷத்தை காட்டி அதற்காக ஒரு அனுகிரகம் செய்யத்தான் செய்வார். நாம் கடைத்தேற வேண்டுமானால் அதற்கு நம்முடைய பாப கர்மாக்களை குறைத்து கொண்டு புண்ணிய கர்மாக்களை பெருக்கிக் கொண்டால் ஒழிய எப்படி சாத்தியமாகும்? இதில் புண்ணிய கர்மாவை பெருக்கிக் கொள்வதற்கு இன்சென்டிவ் போனஸ் மாதிரி நம்மை உற்சாகப்படுத்துவது, பாப கர்மாவை செய்தால் டிஸ் இன்சென்டிவ் இரண்டுமே நமக்கு உடனுக்குடன் குருவின் தீர்ப்பில் தெரிவது போல ஈஸ்வரனின் தீர்ப்பில் தெரிவதில்லை. இதற்கும் மேலே நம்முடைய பாப சித்தத்தை கூட குரு என்ற ஒருவர் இருக்கும்போது அவரே நாமாக சுத்தி செய்து கொள்வதை விட சிறப்பாக நமக்காக சுத்தி செய்து தருவார். பாபத்தில் கொஞ்சத்தை தாமே கூட வாங்கிக் கொண்டு தீர்த்து வைக்கிறார். நம்மை விட கெட்டியாக நமக்காக பிரார்த்திக்கிறார். நமக்காக ஈஸ்வரனிடம் முறையிடுகிறார், வாதிக்கிறார், சுவாதீனமாக உத்தரவு போடுகிறார், சண்டை கூட பிடிக்கிறார் என்றெல்லாம் சொன்னேன். இதனாலெல்லாம் தான் ஈஸ்வரனை காட்டிலும் அபூர்ணமாக குருவாக இருந்தாலும் கூட அவரையே பூர்ண ஈஸ்வரன் என்று வழிபடச் சொல்லி குருவாத் என்றே வட இந்தியாவில் உயரக் கொண்டு வைத்திருப்பது. இப்படி அன்பும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் குருவிடமே வைத்து விட்டவர்களுக்கு தெரியும் பகவத் ஸ்மரணையை விடவும் குரு ஸ்மரணையிலே அதிக சாந்தி என்று.
அதெப்படி பகவத் ஸ்மரணையை விட குரு ஸ்மரணையில் அதிக சாந்தி இருக்க முடியும் என்றால், நம் பிரார்த்தனையை பகவான் கேட்கின்றானா, நாம் பண்ணும் நல்லது கெட்டதுகளை அவன் பார்க்கின்றானா என்றே நிச்சயமாக தெரியாத போது நமக்கு அவன் விமோச்சனம் அளிப்பான் என்ற உறுதியில் உண்டாகிற சாந்தி நிம்மதி எப்படி ஏற்பட முடியும்? அனுகிரகிப்பானா அனுகிரகிப்பானா என்று வெதுக்கு வெதுக்கு என்று மனஸ் அடித்துக் கொள்வதாக இருக்குமே தவிர நமக்கு என்ன பயம், அவன் பார்த்துக் கொள்கிறான் என்ற திருட உறுதி, அதனாலே விஸ்ராந்தி சாந்தி எப்படி ஏற்படும்? அப்பப்போ ஏற்பட்டாலும் சந்தேகத்தில், அழுகையில், பயத்தில் அது அடித்து கொண்டு போய்விடுகிறது. குரு சுக்ரூஷைக்கு என்றே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் பயம், சந்தேகம், அழுகை இல்லாமல் அவர்கள் பாட்டுக்கு நிம்மதியாக அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இருப்பார்கள். பகவத் ஸ்மரணை என்னும் போது அந்த பகவான் சமஸ்த பிராணிகளுக்கும் ஆனவர். எண்ணி முடியாத அத்தனை கோடி ஜந்துக்களில் நம்மை குறிப்பாக கவனித்து அவர் செய்வாரா செய்வாரா என்று இருக்கிறது. அவர் பட்டுக்கொள்ளாமல் எங்கேயோ இம்பர்சனலாக உட்கார்ந்து கொண்டிருப்பதாக தோன்றுகிறது. குருவோ நமக்கென்றே ஏற்பட்டவராக தெரிகிறார். நம்மை கடைத்தேற்றவே இவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதையும் கவனித்துக் கொள்கிற பெரிய ஆபீஸ் இவருக்கு இல்லாமல் தாம் நல்வழிப்படுத்தக்கூடியவர்களையே தம்மிடம் சேர்த்துக் கொள்பவராக இருப்பதால் அப்படி சேர்ந்த நம்மிடம் பர்சனல் அட்டென்ஷன் காட்டுபவராக இருக்கிறார்.